Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான snacks recipe, அடுப்பு பக்கமே போகாமல் வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு snacks recipe. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு 10 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு 10-12 பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு pottukadalai எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்த கடலையாக இருக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பேரிச்சம்பழத்தை ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் இருக்கும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரலைன்னா இன்னும் 2 பேரிச்சம்பழத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், எனக்கு பிணையிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு உருண்டை ஷேப்புக்கு நம்ம பண்ணிக்கிறலாம். நடுவில் இந்த மாதிரி ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. பாதுஷா மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிடலாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம பேரிச்சம்பழம் போட்டதே தெரியாது. நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நான் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நடுவில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு டேஸ்ட்டான snacks recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு விட சந்திக்கிறேன். பாய்.